தங்கப்பிள்ளையே, இன்று உன் அம்மா வாராகி உன்னை எச்சரிக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். ஏனென்றால் நீ உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் மிகப்பெரிய சூழ்ச்சியை பற்றி எதையுமே அறியாமல் இருக்கின்றாய். அதனால்தான் உன் அம்மா வாராகி அவசரமாக புறப்பட்டு உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வந்திருக்கின்றேன். அம்மா சொல்வதை கேட்டு நீ சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். என் தங்கமே, அம்மா உன் நன்மைக்காக மட்டும்தான் உன்னிடம் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் சூழ்ச்சிகள் என்னவென்று நீ உடனே தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை தடைகள் வந்து உன்னை தடுத்தாலும் நீ இந்த வாராகி அம்மா உனக்காக சொல்கின்ற வாக்கினை முழுவதும் கேட்டுவிடு. என் அன்பு குழந்தையே, நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே தெரியாமல் மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. நீ நன்றாக வாழ்ந்துவிடக் கூடாது என்று உன்னை அழித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கே தெரியாமல் உன்னை அழிக்க நினைப்பவர்கள் யார் என்று இந்த வாராகி அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, அம்மா சொல்கின்ற வாக்கினை கேட்ட பிறகாவது என் பிள்ளை நீ உனக்கு விரித்திருக்கும் மிகப்பெரிய சூழ்ச்சி வலையிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் உன்னிடம் இதை சொல்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் உன் அம்மா சொல்கின்ற வாக்கினை கேட்டு முடிக்கும் முன்பாகவே நீ எதற்கும் பயந்துவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நம்மால் அதையெல்லாம் மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையோடு இதை நீ கேள். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே உன்னை விட்டு விலகிவிடும். இந்த வாராகி அம்மா என் பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த பங்கினை வைக்கின்றேன் என்பதை நீ முதலில் உணர வேண்டும். சூழ்ச்சி வலையை உன்னை சுற்றி இருப்பவர்கள் எளிதாக பின்னிவிடலாம். ஆனால் உன்னை அது நெருங்கி வருவது முடியாதல்லவா? உன் அம்மா வாராகி உனக்கு துணையாக நிற்கும் பொழுது உனக்கு இது போன்ற செயல்களை அவ்வளவு எளிதாக செய்துவிட முடியாது. என் அன்பு குழந்தையே, இது போன்ற செயல்களை செய்து உன்னை அழித்துவிட யாராலும் முடியாது. என் அன்பு பிள்ளையே, உனக்கே தெரியாமல் உன் பின்னால் நடக்கின்ற சூழ்ச்சிகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி ஒருவர் செய்து கொண்டிருக்கும் சூழ்ச்சியை நீ உணராமல் இருக்கின்றாய். அதனால்தான் என் பிள்ளையை நான் எச்சரிக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் மனதை தளர விடாமல் திடமாக வைத்திருக்க வேண்டும். நம்மோடு இருப்பவர்களானாலும் சரி, நம்மை சுற்றி உள்ளவர்களானாலும் சரி, எந்த சமயத்தில் நம்மீது தேவையில்லாத விஷயங்களை திணிப்பார்கள் என்ற விஷயத்தை நீ உணராமல் இருக்கின்றாய்.
எப்பொழுதும் எந்த நேரமும் எந்த திசையிலிருந்து என்ன பிரச்சனைகள் வரப்போகிறது என்று நீ முன்கூட்டியே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் எல்லாவற்றுக்கும் துணிந்து தயாராக நிற்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீ முன்கூட்டியே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் கணிக்கக்கூடிய மனப்பக்குவத்தோடு நீ இருக்க வேண்டும். ஒருவர் உன்னிடம் ஒரு விஷயத்தை பேசுகின்றார் என்றால் அவர் என்ன நோக்கத்தோடு உன்னிடம் பேசுகின்றார், பழகுகின்றார் என்ற விஷயத்தை நீ புரிந்து கொள்கின்ற தன்மை உன் மனதிற்குள் இருக்க வேண்டும். என் தங்கமே, உனக்கு விரித்த சூழ்ச்சி வலையானது உன் இல்லத்தின் அருகில் உள்ள ஒருவரால் உனக்கு மட்டும் அல்லாமல் உன்னுடைய குடும்பத்திற்கே பின்னப்பட்ட மிக பெரிய சூழ்ச்சி வலை. என் அன்பு குழந்தையே, அவர்களுடைய எண்ணம் என்னவென்று தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் உன்னுடைய குடும்பத்தில் உள்ள எவரேனும் சந்தோஷமாக பேசி சிரித்தால் அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. உன் குடும்பம் மகிழ்ச்சியோடு வாழ்வதைக் கண்ட அவர்கள் பொறாமைப்படுகின்றார்கள். உன் இல்லத்தில் சிரிப்பு சத்தம் கேட்டவுடன் அவர்கள் அங்கே உன் குடும்பத்திற்கு சாபம் விடுகின்றார்கள். எப்பொழுதும் முணங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். என் பிள்ளையின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பதே இருக்கக்கூடாது என்று பொறாமைப்படுகின்றார்கள். அதே அவர்கள் குடும்பத்தில் சிரிப்பு சத்தம் வந்தால் அது அவர்களுக்கு எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. மற்றவர்கள் யாரும் சந்தோஷமாக வாழ்ந்துவிடக்கூடாது என்ற கெட்ட எண்ணமுடையவர்கள்தான் உன்னை சுற்றி உள்ளவர்கள். இதற்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் என்று உனக்கு தெரியுமா? சர்வ நிச்சயமாக ஒரு காரணம் உள்ளது. அவர்கள் குடும்பத்தில் நிம்மதியில்லை, எப்பொழுதும் சண்டை சச்சரவு. யாரெல்லாம் இது போன்ற எண்ணத்தை வைத்திருக்கின்றார்களோ அவரை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் தப்பாகவே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் அருகில் உள்ள என் பிள்ளை நீ உன் குடும்பத்தில் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதைக் கண்டு அவர்கள் பொறாமைப்படுகின்றார்கள். இது ஒன்று மட்டும்தான் காரணமாக இருக்கிறதே தவிர வேறொன்றும் கிடையாது. அவர்கள் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தாலும் பரவாயில்லை, ஆனால் உன் குடும்பத்தில் சந்தோஷம் என்பதே இருக்கக்கூடாது. அந்த அளவிற்கு உன் மீதும் உன் குடும்பத்தின் மீதும் வன்மத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது எதையுமே என் பிள்ளை நீ உணராமல் இருக்கின்றாய். உன்னுடைய குடும்பத்தில் உள்ள சந்தோஷத்தை நிலைகுலைய செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, உன் குடும்பத்தில் நீ எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய்.
அடுத்தவர்கள் முன்பு நீ சந்தோஷமாக இருப்பதைப் போல காட்டிக்கொண்டாலும் உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நீ எத்தனை கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்ற உண்மை இந்த வாராகி அம்மாவிற்கு மட்டும்தான் தெரியும். உன் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்து இப்பொழுதுதான் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு எவ்வளவு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நீ படுகின்ற கஷ்டங்கள் யாவும் உன்னை அழிக்க நினைப்பவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் உள்ள மகிழ்ச்சியை மட்டும் அவர்கள் அறிந்து கொண்டு உன்னை அழிக்க நினைக்கின்றார்கள். உன் மீது பொறாமை கொள்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, ஒரு விஷயத்தை மட்டும் நீ முதலில் புரிந்து கொள். இந்த மாதிரியான மனநிலை உள்ளவர்கள் எப்பொழுதும் அவர்களுடைய குடும்பத்தை நல்லதொரு நிலைக்கு கொண்டு வருவதற்கு எந்த முயற்சியும் செய்வதில்லை. ஆனால் அடுத்தவர்கள் குடும்பத்தை கெடுப்பதில் அதிக ஆர்வத்தோடு எல்லா விஷயத்தையும் செய்கின்றார்கள். அப்படி என்றால் அவர்கள் எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட தீய செயல்களையும் செய்ய துணிச்சலோடு இருப்பவர்கள். என் அன்பு குழந்தையே, இவர்கள் எப்படிப்பட்ட வேலையை செய்கின்றார்கள் என்று உன் அம்மா வாராகி சொல்லிவிட்டேன் அல்லவா? சர்வ நிச்சயமாக அவர்கள் யார் என்ற உண்மையை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, சில நாட்களுக்கு முன்பு உனக்கு நெருக்கமான ஒரு உறவு உன் இல்லத்திற்கு வந்திருந்தார். என் அன்பு குழந்தையே, அந்த உறவு உன் இல்லத்திற்கு வந்தது இவர்களுக்கு பிடிக்கவில்லை. அது மட்டும் அல்லாமல் அந்த உறவானது உன் இல்லத்திற்கு வந்தால் யாருக்கு பிடிக்காதோ, யார் அவர்களிடம் சண்டை போடுவார்களோ அவர்களிடம் சென்று உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவர் அடிக்கடி உங்கள் எதிரியின் இல்லத்திற்கு வந்து போகின்றார்கள் என்று சொல்லி அந்த உறவுக்கும் பிரச்சனையை உண்டாக்கிவிட்டார்கள். இது போன்ற செயல்களை செய்யக்கூடியவர்கள்தான் உன்னை சுற்றி இருப்பவர்கள், உன் இல்லத்தின் அருகில் உள்ளவர்கள். என் குழந்தையே, இப்பொழுது புரிந்து கொண்டாயா அம்மா வாராகி யாரை பற்றி சொல்கின்றேன் என்று புரிந்து கொண்டாயா? என் குழந்தையே, உன் இல்லத்திற்கு உன்னை தேடி யாராவது வந்தால் இவர்கள் யார், எதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள், என்ன விஷயமாக இருக்கும், ஏதாவது நல்லது நடந்து விடுமோ, இவர்களுக்கு யாராலும் எந்த விதமான நல்லதும் நடந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள். அவர்கள் உன் மீது அவ்வளவு வைத்தெரிச்சல் படுகின்றார்கள். ஆனால் என் அன்பு குழந்தையே, அவர்கள் உன் குடும்பத்தை அழிக்க எந்த அளவிற்கு மனதில் வன்மத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றார்களோ அதைவிட நீ 100 மடங்கு நன்றாக வாழப்போகின்றாய். உன் குடும்பத்தில் சந்தோஷமும் சிரிப்பு சத்தமும் வரவே கூடாது என்று நினைத்த அந்த கெட்ட எண்ணம் உள்ள உன் எதிரியின் முன்பு நீ எந்த குறையும் இல்லாமல் மிகவும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து காட்ட வேண்டும். உன்னோடு உன் அம்மா வாராகி துணையாக இருக்கும்போது உன்னை அழிக்க நினைப்பவர்கள் எல்லோரும் அவர்கள் வாழ்க்கையை இழந்து நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுவார்கள். என் குழந்தையே, அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பவர்கள் எப்படி அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்துவிட முடியும்? என் அன்பு பிள்ளையே, உன் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமும் நிம்மதியும் வாழ்நாள் முழுவதும் உன் குடும்பத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் உன்னை சுற்றி இருக்கும் இது போன்ற கெட்ட குணமுள்ள மனிதர்களை நீ ஒதுக்கி வைக்க வேண்டும். ஏனென்றால் உன்னை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணம் மனதில் வைத்துக்கொண்டு உன் அருகில் இருப்பவர்கள் நான் தான், உனக்கொரு பிரச்சனை என்றால் நான் தான் முதலில் ஓடி வந்து உதவி செய்வேன் என்றது போல நடந்து கொள்வார்கள். ஆனால் உனக்கு பிரச்சனை உருவாக்குபவர்களும் அவர்கள்தான். நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னிடம் அவர்கள் உண்மையாக இல்லை. அவர்களை நம்பி நீ ஏமாந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன்னை சுற்றி இருக்கும் சில பேர் அவர்கள் உன்னிடம் பொய்யாக பழகுகின்றார்கள். அவர்களுடைய நடிப்பை நீ கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு சாமர்த்தியமாக நடிக்கின்றார்கள். என் குழந்தை, நீயோ வெள்ளந்தி, உன்னுடைய மனதோ அவ்வளவு தூய்மையானது. அவர்கள் நடிப்பை கண்டு உண்மை என்று நம்பிவிடுகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இந்த நம்பிக்கைதான் இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற சில விஷயங்களால் உன் வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, உன் அம்மா வாராகி நீ எப்பொழுதும் யாரையும் நம்பிவிடக்கூடாது என்று சொன்னதற்கு இதுவும் ஒரு காரணம். நீ நம்பியவர்கள் எல்லோரும் உனக்கு துரோகத்தை செய்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. என் பிள்ளை, இந்த வாராகி அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ சாதாரணமாக நினைத்து கடந்து போய்விடாதே. அம்மா சொல்வது உன் நன்மைக்காக மட்டும்தான். இந்த வாராகி அம்மா உன் வாழ்க்கையில் வந்த பிறகு உன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றி புரிந்து நடந்து கொள். அவர்களை உன் குடும்பத்திற்குள் நுழைய அனுமதிக்காதே. அவர்களிடம் எந்த பாவ புண்ணியத்தையும் காட்டக்கூடாது. அவர்களுக்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுக்க கூடாது. அப்படி நீ இடம் கொடுத்தால் நிச்சயமாக அவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பார்கள்.
இவர்களை விட்டு நீ ஒதுங்கி இருப்பதே மிகவும் நல்லது. என் குழந்தையே, உன்னுடைய நல்ல மனது அவர்களுக்கு புரிவதில்லை. அவர்களுக்கு ஒரு ஆபத்து என்றவுடன் நீ உடனே உதவி செய்து விடுகின்றாய். உன்னுடைய மனசு யாருக்கும் வராது. அருகில் உள்ள நீ மட்டும்தான் அவர்களுக்கு உதவி செய்பவன் என்ற மனப்பக்குவம் அவர்களுக்கு கிடையாது. நன்மை செய்த உனக்கே தீமை செய்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, இப்படிப்பட்ட கெட்ட மனிதர்களை நீ உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைக்க வேண்டும். என் குழந்தையே, நீ ஒதுக்கி வைக்கின்றாயோ இல்லையோ, இந்த வாராகி அம்மா அவர்களின் நிழல் கூட உன் மீது படாதவாறு நான் அவர்களை ஒதுக்கி வைக்கப் போகின்றேன். துஷ்டனை கண்டால் தூரப்போ என்று சொல்வார்கள். அதை நீ அப்படியே கடைபிடிக்க வேண்டும். அம்மா சொல்வது புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, அவர்களை கண்டு நீ பயப்பட தேவையில்லை. ஆனால் ஒதுங்கி இருக்க வேண்டும். அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை விட உன்னுடைய வாழ்க்கையை கெடுப்பதில் அதிகம் கவனம் செலுத்துகின்றார்கள். இவர்கள் எப்பொழுதும் உனக்கு உதவி செய்ய மாட்டார்கள். இனி நீ யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையை நீ நினைத்தபடியே நல்லபடியாக இருக்கும். உனக்கு உன் அம்மா வாராகி எப்பொழுதும் துணையாக இருப்பேன். யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யாத என் பிள்ளையின் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். உன் நல்ல மனதிற்கு எந்த கெடுதலும் வராது. உனக்கு உன் அம்மா நான் இருக்கின்றேன். நீ நிம்மதியாக இரு. என் அன்பு குழந்தையே, நீ இன்று முதல் ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ வேண்டும். எல்லா செல்வ வளத்தையும் பெற்று வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழப்போகின்றாய். இதை தவிர்க்க எவராலும் முடியாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த வாராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள். நீ பல்லாண்டு காலம் நீடூடி வாழ வேண்டும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும்.